அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. திரு மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் பகுதியை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயம் இரண்டு. முகமது கோரி. வாளேந்தினான் பிருத்விராஜ். டெல்லி இந்தியாவின் நெற்றிப் பகுதியை வசீகரமாக அலங்கரிக்கும் இந்த மங்களப் பொட்டை அழிக்க பார்த்த வேற்று நாட்டவர்கள்தான் எத்தனை பேர்! அதற்காக எத்தனை எத்தனை முயற்சிகள்! உலக சரித்திரத்தில் எத்தனையோ நகரங்கள் சுவடில்லாமல் மடிந்து மண்ணுக்குள் புதைந்து போயிருக்கின்றன. ஆனால் டெல்லியின் கதை வேறு. எந்த சக்தியாலும் இந்த நகரத்தை நிரந்தரமாக வீழ்த்த முடியவில்லை. வரலாற்று பக்கங்களிலிருந்து அகற்றவும் முடியவில்லை. மீண்டும் மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவையாக உயிர் பெற்று சிலிர்த்தெழுந்து நின்றது டெல்லி. ஆனால் கம்பீரமான இந்த மாநகரம் வரலாற்று போக்கில் வாங்கிய கத்தி குத்துகளும் தாங்கிய சோதனைகளும் நம்மை திகைக்க வைக்கின்றன. முதலில் பாபர் நிறுவிய முகலாய சாம்ராஜ்யத்துக்குள் நாம் பஸ் ஏறி பயணம் செய்வதற்கு முன் ஒரு ஃப்ளாஷ்பேக். ராக்கெட்டில் ஏறி பின்னோக்கி வேகமாக பயணிப்போம். அந்த கால டெல்லியை பற்றி சற்று உணர்ச்சிபூர்வமாக புரிந்து கொள்ள இந்த வேக பயணம் உதவும். ஆகாயத்திலிருந்து ஒன்றும் திடுதிப்பென்று குதித்த நகரமல்ல டெல்லி. என்றோ முன்னாளில் டெல்லியும் ஒரு பொட்டல்காடாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அப்போதைய வரலாற்று குறிப்புகள் இன்று ஏதும் இல்லை. மகாபாரதத்தில் டெல்லியை பற்றி வருகிறது. இந்திரபிரஸ்தா என்ற பெயரில் பாண்டவர்கள் யமுனை நதிக்கரையில் உருவாக்கிய ஊர் அது என்று. டெல்லி அருகே சில ஆண்டுகளுக்கு முன் தோண்டி எடுக்கப்பட்ட பொருட்கள் கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். பாண்டவர்கள் ஆட்சிக்கு பிறகு டெல்லியில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. கிமுவில் வந்த மெகஸ்தனிஸ், ஹுவான்சுவாங் போன்ற புகழ்பெற்ற வேற்று நாட்டு பயணிகள் கூட டெல்லியை பற்றி ஏதும் தாங்கள் எழுதிய விவரங்களில் குறிப்பிடவில்லை. முறையாக எழுதப்பட்ட வரலாற்றின்படி கிபி எழுநூற்று முப்பத்து ஆறில் டெல்லியை ஒரு ஊராக உருவாக்கி உருப்படியாக உட்கார்ந்து ஆட்சி புரிந்தவர்கள் தோமார் என்று அழைக்கப்பட்ட ராஜபுத்திரர்கள்தான். அப்போது அந்த ஊருக்கு வைக்கப்பட்ட பெயர் தில்லிகா. ஆரம்பத்தில் ஹரியானா பகுதியில் வாழ்ந்து வளர்ந்த இந்த ராஜபுத்திர வம்சத்தின் புகழ்பெற்ற மன்னன் ஆனங்பால். இன்று குதுப் மினார் உள்ள பகுதியில்தான் லால்கோட் என்று வரலாற்றில் குறிப்பிடப்படும் பெரும் கோட்டையை ஆனங்பால் கட்டினான். அந்த கோட்டைக்குள் நுழைய ஒன்றுக்கும் மேற்பட்ட வாயில்கள் இருந்தன. பிரதான வாயிலில் இருபுறமும் கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய சிங்க பொம்மைகள் காவல் புரிந்தன.
பிரச்சனைகளுடன் வரும் மக்கள் மன்னனின் உதவியை நேரடியாக நாட வசதியாக வாயிலில் பெரும் மணி ஒன்றும் அதில் ஒலி எழுப்ப நீண்ட கயிறும் இருந்தன. கோட்டைக்குள் மையத்தில் படமெடுக்கும் நாகப்பாம்பின் சிலையை பெரும் பீடமாக்கி, இந்துக்களின் புராணப்படி பூமியை ஆதிசேஷன் தாங்குவதால், அதன் மேல் வானுயர்ந்த ஸ்தூபி ஒன்றையும் கட்டினான் ஆனங்பால் மன்னன். இன்று மூன்று மீட்டர் அகல வெளிக்கோட்டை சுவரின் சிதிலமான பகுதிகளையும் ஓரிரு சிதைந்த வாசல்களையும் தான் நம்மால் காண முடிகிறது. குதுப் மினார் உள்ள பகுதிக்குள் தற்போது காணப்படும் இரும்புத்தூண் ஆனங்பால் நிறுவிய ஸ்தூபி அல்ல. நான்காம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட இந்த இரும்புத் தூணின் பின்னணி வேறு. தொன்னூற்று ஒன்பது புள்ளி எழுபத்தி இரண்டு சதவிகிதம் சுத்த இரும்பினால் உருவாக்கப்பட்ட இந்த ஸ்தூபி சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளாக துருப்பிடிக்காதது ஒரு அதிசயம்தான். கிபி முன்னூற்று எண்பத்து ஐந்தில் இருந்து நானூற்று பதினைந்து வரை வட இந்தியாவை நெடுக ஆண்ட இரண்டாம் சந்திரகுப்தர் நினைவாக அமைக்கப்பட்ட ஸ்தூபி இது என்றும், அதன் உச்சியில் விஷ்ணுவின் வாகனமாகிய கருடனின் சிலை ஒன்று முன்பு இருந்தது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வேறு ஊரிலிருந்து பிற்பாடு குதுப்மினார் பகுதிக்கு இந்த தூண் கொண்டு வரப்பட்டது. கருடன் சிலை போன இடம் யாருக்கும் தெரியவில்லை. தோமார்கள் ஆட்சி அமைத்து சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு சவுகான் ராஜபுத்திரர்கள் தோமார் ராஜபுத்திரர்களை வென்று டெல்லியை கைப்பற்றினார்கள். இந்த வம்சத்தில் கடைசியாக வந்த புகழ்பெற்ற மன்னன்தான் சம்யுக்தை புகழ் பிருத்திவிராஜ். கன்னோசி நாட்டு மன்னன் ஜெயச்சந்திரனின் மகள் சம்யுக்தையை அவன் காதலித்ததும், அவளுடைய சுயம்வரத்திற்கு தன் எதிரியான பிருத்திவிராஜுக்கு ஜெயச்சந்திரன் அழைப்பு அனுப்பாமல் அலட்சியம் காட்டியதும், சுயம்வர வாயிலில் பிருத்திவிராஜ் போன்று ஒரு சிலையை செய்து வாயிற்காப்போன் போல அதை நிற்க வைத்ததும் நமக்கு தெரிந்த விஷயமே. இது கேள்விப்பட்ட பிருத்திவிராஜ் புயலாக புரவியில் பாய்ந்து சம்யுக்தியை கடத்திச் சென்றது பள்ளி மாணவர்களுக்கும் தெரிந்த உணர்ச்சியூட்டும் காதல் வரலாறு. சுமார் கிபி ஆயிரத்திலிருந்தே மங்கோலியர்களும் துருக்கியர்களும் ஈரானியர்களும் ஆப்கானியர்களும் இந்திய எல்லையில் தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விட்டதால் மன்னன் பிருத்திவிராஜ் தன் கோட்டையை ஏற்கனவே மேலும் பலப்படுத்தியிருந்தான். கோட்டையின் சில பகுதிகளில் புதிதாக தற்காப்பு சுவர்கள் எழுப்பினான். இருப்பினும் பிருத்திவிராஜ் மன்னனின் ஆட்சியும் காதல் வாழ்க்கையும் நெடுநாள் நிலைக்கவில்லை. லட்சிய காதலர்கள் வெற்றிகரமாக திருமணம் செய்து கொண்டு விட்டது கண்டு பொறுக்காமலோ என்னவோ விதி வில்லனுக்கு உதவியது. ஆப்கானிஸ்தானிலிருந்து படையோடு வந்து சேர்ந்த வில்லன் முகமது கோரிக்கு சம்யுக்தை என்ற பெண் தேவைப்படவில்லை. அவன் விரும்பியது இந்திய மண், குறிப்பாக டெல்லி. மாற்றானிடம் மண்டியிடக்கூடாது என்று வீர முழக்கம் செய்த பிருத்விராஜ் தனியாக பிரிந்து நின்ற ராஜபுத்திர குறுநில மன்னர்களை மிக குறுகிய காலத்திற்குள் ஒன்று சேர்த்தான்.
கோரியை எதிர்கொள்ள ராஜபுத்திர படை ஓங்கிய வாட்களுடன் தயாரானது. ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு கடைசியில் டெல்லி அருகே நடந்த யுத்தத்தில் ராஜபுத்திரர்களின் படையின் வீரத்திற்கும் ஆவேசத்திற்கும் முன் தடுமாறி தோற்று ஓடியது ஆப்கான் படை. இந்த தோல்வியை சற்றும் எதிர்பார்க்காத முகமது கோரி கோபத்தில் கொந்தளித்தான். சில மாதங்களுக்குள் மேலும் ஒரு பெரும் படையுடன் பஞ்சாப் மாநிலத்தை கடந்து டெல்லியை நோக்கி முன்னேறினான். இந்த முறை புதிதாக பத்தாயிரம் வில்லேந்திய முரட்டுத்தனமான ஆப்கான் குதிரை வீரர்கள் கோரியின் படையில் சேர்த்து கொள்ளப்பட்டிருந்தார்கள். மறுபடியும் யுத்தம். வருவதோ பலம் கூட்டப்பட்ட பெரும் படை. பிருத்விராஜுக்கு ஒரு முக்கிய இடத்திலிருந்து மட்டும் உதவி கிட்டியிருந்தால் இந்திய வரலாறு மாறியிருக்கும் தான். தன் மகளை இழந்த அவமானத்தால் இன்னமும் மருகிக் கொண்டிருந்தான் கன்னோசி மன்னன் ஜெயச்சந்திரன். செல்வாக்கும் படைபலமும் கொண்ட மாமனாரின் உதவி மருமகனுக்கு கிட்டவில்லை. மருமகனும் உதவி கோரவில்லை. விளைவு வில்லனுக்கு சாதகமாக போனது. ஆயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டில் நடந்த இரண்டாவது யுத்தத்தில் ஆப்கானிய பெரும் படையின் குள்ளநரித்தனமான கொரில்லா தாக்குதலுக்கு முன் நேரடி போர் புரிந்த ராஜபுத்திரர்களின் படை களைத்துப் போனது. கடைசி வரை வாளை சுழற்றி எதிரிகளை வீழ்த்திய பிருத்விராஜை ஏராளமான எதிரிகள் சூழ்ந்து கொண்டு சிறைப்படுத்தினார்கள். விலங்கிட்டு ஆப்கான் சுல்தானின் முன் நிறுத்தினார்கள். முதல் யுத்தத்தில் நம்மை மண் கவ்வ வைத்த அந்த ஆபத்தான வீரன் இவன்தானா என்ற நினைப்பு பகீரென மனதில் ஊடுருவியதோ என்னவோ, முகமது கோரி ஆணையிட கம்பீரமாக நின்ற அந்த நிராயுதபாணியான ராஜபுத்திர வீரனின் தலை இரக்கமே இல்லாமல் உடனடியாக வெட்டி வீழ்த்தப்பட்டது. ஆம், இரத்தச் சேற்றில் கிடந்த ஆயிரக்கணக்கான ராஜபுத்திர மாவீரர்களின் உயிரற்ற உடல்களை தாண்டித்தான் முகமது கோரியின் படை டெல்லிக்குள் வெற்றி பிரவேசம் செய்ய முடிந்தது. அரண்மனைக்குள் பிரவேசித்த அந்த அந்நிய நாட்டு மன்னன் திகைத்துப் போனான். அங்கே ராணி சம்யுக்தையும் நூற்றுக்கணக்கான ராஜபுத்திர பெண்களும் தீக்குளித்து தங்கள் மறைந்த கணவர்களுடன் ஏற்கனவே வீர சொர்க்கம் புகுந்திருந்தார்கள். கன்னோசி மன்னன் ஜெயச்சந்திரனையும் முகமது கோரி விட்டு வைக்கவில்லை. கன்னோசி தரைமட்டமாக்கப்பட்டது. ஜெயச்சந்திரனும் கொல்லப்பட்டான். என்னதான் மனஸ்தாபம் இருந்திருந்தாலும் மருமகனின் உதவிக்கே போகாத இந்த துரோகி இன்னும் ஆபத்தானவன். தீர்த்து கட்டுங்கள் இவனை என்று ஆப்கான் மன்னன் குற்றம் சாட்டிவிட்டு கொன்றானா என்று தெரியவில்லை. சில நிமிடங்கள் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இந்திய வீரர்களுக்கு என்ன குறைச்சல்? முன்னேறிய நாகரிகம், மதிநுட்பம் வாய்ந்த அமைச்சர்கள், படைபலம், முறையான போர்த்திட்டம் எல்லாம் இருந்தும் ஏன் அந்நிய படையெடுப்பின் போதெல்லாம் வெற்றிகளை விட தோல்விகளை இந்தியர்கள் தழுவ நேர்ந்தது? சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் இதற்கு சுவையான பரிதாபமான பல காரணங்களை கூறுகிறார்கள். கதையின் அத்தியாயம் மூன்று. முகமது கஜினி.
சோமநாதர் கோயிலும் முகமது கஜினியும். முகமது கோரியைக் கூட நாம் ஏற்றுக் கொள்ளலாம். வில்லனாக வந்தாலும் இந்தியாவை தன் சாம்ராஜ்யத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற அரசர்களுக்கே உரிய நியாயமான ஆசை அவனுக்கும் இருந்தது. ஆனால் அவனுக்கும் முன் இந்தியாவிற்கு வந்த முகமது கஜினியின் கதை வேறு. கோரியோடு ஒப்பிட்டால் கஜினி அதீத வெறிபிடித்த ஒரு சூப்பர் வில்லனாகவே வரலாற்றில் காட்சி தருகிறான். இங்கே பரீட்சையில் பலமுறை தோல்வியடையும் மாணவரை கஜினி முகமதுவுடன் நாம் தமாஷாக ஒப்பிடுகிறோம். உண்மையில் கஜினி தொடர்ந்து தோல்வியடைந்ததால் மறுபடி மறுபடி இந்தியாவிற்கு வரவில்லை. அநேகமாக அவனுடைய பதினேழு படையெடுப்புகளுமே வெற்றிதான். ஆப்கானிஸ்தானில் காபூலுக்கு தெற்கே உள்ள நகரம் கஜினி. கி. பி. தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழில் மத்திய ஆசியாவைச் சேர்ந்த ஒரு துருக்கிய பிரபு, ஆரம்பத்தில் அவர் ஒரு துருக்கிய அடிமையாக இருந்ததாகவும் சிலர் கூறுகிறார்கள், கஜினியை தலைநகராக்கி செல்வாக்குடன் ஆட்சி புரிந்தார். அவருடைய மகன்தான் கஜினி முகமது. கி. பி. தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் தந்தை இறந்த பிறகு அரியணையில் கஜினி முகமது அமர்ந்தபோது அவனுக்கு வயது இருபத்து ஏழு. இரண்டு ஆண்டுகள் கழித்து பிறந்த புதிய நூற்றாண்டு தங்களை பொறுத்தவரை பெரும் தலைவலியோடு ஆரம்பிக்கப் போகிறது என்பதை வட இந்தியாவை ஆண்ட மன்னர்கள் சற்றும் எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். கி. பி. ஆயிரத்தில் ஆரம்பித்தது இந்தியாவை நோக்கி கஜினியின் முதல் படையெடுப்பு. ஏன் அப்போது எல்லோருக்குமே முதல் இலக்கு இந்தியா? காரணம் உண்டு. மத்திய ஆசியாவிலும் சரி, ஆப்கானிஸ்தானிலும் சரி, அரேபியாவிலும் சரி, மன்னர்கள் மகுடம் சூட்டிக் கொண்டதும் அவர்கள் கேட்டு மலைத்த கதைகள் இந்தியாவைப் பற்றிதான். இந்திய மண்ணில் விண்ணை முட்டும் கோயில்கள், கட்டி முடிக்கப்பட்ட மாட மாளிகைகள், கொட்டிக் கிடக்கும் ஆபரணங்கள் இவை பற்றி பலர் விளக்கமாக விவரிக்க, வெறிச்சோடிய பாலைவனத்தையும் கரடுமுரடான மலைத் தொடர்களையும் சூழ்நிலையாகக் கொண்டு ஆட்சி புரிந்த அம்மன்னர்கள் கண்களில் ஆர்வம் பொங்கி எழுந்ததில் ஆச்சரியம் இல்லை. மாபெரும் குதிரைப்படையோடு கால தாமதம் செய்யாமல் சைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்தான் கஜினி முகமது. சிந்து நதியை கடந்து பஞ்சாப் பீடபூமியில் அவன் படை புகுந்தபோது அதை மடக்கி நின்று எதிர்கொண்டது பஞ்சாப் மன்னன் ஜெயபாலனின் படை. ஜெயபாலன் பிராமண குலத்தை சேர்ந்த மன்னன். ஒன்பதாம் நூற்றாண்டில் காபூல் சமவெளியையும் காந்தாரத்தையும் ஆண்ட சாக்கியர் மன்னர் ஒருவரிடம் இந்த ஜெயபாலனின் கொள்ளுத்தாத்தா அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருந்ததோடு அமைதியாக உட்காராத அவர் அரசையும் கைப்பற்றினார். அவரது வழி வந்தவர்கள் பிற்பாடு ஆப்கானிய அரபுப் படைகளின் அதிரடி தாக்குதல்களை தாங்காமல் பஞ்சாப் மாநிலத்திற்கு ஆட்சியை நகர்த்திக் கொண்டார்கள். பஞ்சாபில் உறுதியாக ஆட்சி செய்ய அமர்ந்தவுடன் எடுத்த எடுப்பிலேயே முகமது கஜினியின் அதிரடி படையோடு மோத நேர்ந்தது மன்னன் ஜெயபாலனின் போதாத காலமே. அசுரத்தனமும் அதிபுத்திசாலித்தனமும் கலந்து போரிட்ட ஆப்கான் படையிடம் ஜெயபாலன் வீரர்களின் வீரம் எடுபடவில்லை. முதல் போரிலேயே பெரும் வெற்றி அடைந்தது கஜினியின் படை. வெற்றியைத் தொடர்ந்து வெறியாட்டத்தில் இறங்கினார்கள் ஆப்கான் படையினர். பஞ்சாப் பூமியில் அவர்கள் கொள்ளையடித்த செல்வத்தை அள்ளிக்கொண்டு ஒட்டகங்கள் மீது ஏற்றி வைப்பதில் ஆயிரம் ஆயிரம் ஆப்கான் வீரர்கள் பல மணி நேரம் செலவிட்டார்கள். வந்த வேகத்தில் ஊர் திரும்பினார்கள். ஒவ்வொரு முறையும் இதே கதை, இதே கொள்ளை கொலைகள், பிறகு ஊர் திரும்பல். கஜினி முகமதுவுக்கு இந்தியா மிகவும் பிடித்து போய்விட்டது. கிபி ஆயிரத்தில் ஆரம்பித்து அநேகமாக ஆண்டுக்கொரு முறை இந்தியாவின் மீது படையெடுப்பதை ஒரு பிரத்யேக திருவிழாவாக கொண்டாடினான் கஜினி. ஒரு ஓநாயின் வாயில் சிக்கி குதறப்பட்ட மான் குட்டிகளைப் போல சௌராஷ்டிரம், கன்னோசி, மதுரா, தானேஸ்வர் என்று ஒவ்வொன்றாக கஜினி படையின் வாள் வீச்சில் ரத்தம் பூசிக்கொண்டது. இந்தியாவில் முல்தான் பிரதேசத்தை ஆண்ட சுல்தான் தாவூத் என்னும் இஸ்மாயிலி பிரிவை சேர்ந்த சுல்தானையும் கஜினி விட்டு வைக்கவில்லை. கொள்ளை என்று இறங்கிய பிறகு எதிரி எவனாக இருந்தால் என்ன? தாவூதை வெட்டி சாய்த்து முல்தான் தலைநகரை தரைமட்டமாக்கினான் முகமது கஜினி. கஜினிக்கு இன்னொரு விசித்திரமான கொடூரமான பழக்கம் இருந்தது. அவன் வெற்றி கொண்ட மன்னர்களின் கைவிரல்கள் அத்தனையும் வெட்டி எடுத்துக்கொண்டு திரும்புவதை வழக்கமாக கொண்டிருந்தான். இப்படி அவன் ஏதோ தபால் தலைகளைப் போல சேகரித்த விரல்கள் ஆயிரக்கணக்கில். இந்தியாவில் ஒவ்வொரு முறை புகுந்து வெற்றி கொடி நாட்டிய மறுகணம் ஆப்கான் படை குறிவைத்து குதூகலத்துடன் கிளம்பியது இந்துக்களின் கோயில்களை நோக்கித்தான். மாத கணக்கில் நம் வீரர்கள் அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டிய செல்வம் அனைத்தையும் ஒரே பாய்ச்சலில் அள்ளிக்கொண்டு வரவேண்டுமா? அரண்மனைகள் கூட அவசரமில்லை. நேரத்தை வீணாக்காமல் முதலில் கோயில்களின் பக்கம் நம் படையை திருப்புங்கள். அங்கு நம்மை வழிமறிக்க அகழிகள், அரண், ஆட்படை எதையும் இந்தியர்கள் வைத்திருப்பதில்லை என்று முன்கூட்டியே கஜினிக்கு இந்தியாவை பற்றி ஒற்றர்கள் விவரித்திருந்தார்கள். குறிப்பாக சோமநாதர் கோயிலுக்கு நேர்ந்த அனுபவம் ஒரு உச்சகட்ட பயங்கரம். டிசம்பர் ஆயிரத்து இருபத்தி ஐந்தில் பதினேழாவது முறையாக புழுதி பறக்க ராஜஸ்தான் பாலைவனத்தை புயலாக கடந்து குஜராத்தின் தென்கோடியில் உள்ள சோமநாத் ஊருக்குள் அலையென கஜினியின் படை புகுந்தது.
அங்கு கடற்கரையோரம் இருந்த சோமநாதர் என்று வழிபடப்பட்ட சிவன் கோயில் நாடெங்கும் புகழ் பெற்றது. கர்ப்பகிரகத்தில் காட்சி தந்த சிவலிங்கத்தை கோவில் கட்டிய வல்லுநர்கள் அந்தரத்தில் மிதக்கும்படி அமைத்திருந்தது ஓர் அதிசயம். சோமநாதர் ஆலய சொத்தில் பத்தாயிரம் கிராமங்கள் அடக்கம் என்றால் கோயிலில் கொழித்த செல்வ செழிப்பை பற்றி புரிந்து கொள்ளலாம். இது தவிர மன்னர்களும் செல்வந்தர்களும் பக்தர்களும் காணிக்கையாக அளித்த செல்வம் ஒரு சிறு மலையாக குவிந்திருந்தது. கூடவே அரசர்கள் காணிக்கையாக செலுத்திய நூற்றுக்கணக்கான தங்க விக்கிரகங்கள், அவற்றை அலங்கரிக்க வைரங்கள், வைடூரியங்கள், முத்துக்கள் பதித்த அற்புதமான ஆபரணங்கள், இன்னொரு புறம் கோயில் கஜானாவில் பெருமலையாக நிரம்பி வழிந்த பொற்காசுகள். ஒவ்வொரு சூரிய கிரகணத்தன்றும் ஒரு லட்சத்திற்கும் மேல் இந்துக்கள் கடலில் நீராடி சோமநாதர் கோயில் முன் பக்தி பரவசத்துடன் கூடுவது வழக்கம். சோமநாதர் கோயிலில் பூஜைகள் நடத்த நியமிக்கப்பட்டிருந்த அர்ச்சகர்கள் மட்டுமே ஆயிரம் பேர். பூஜை காலங்களில் ஆலயத்தில் நடனமாட ஐநூறு அழகிய நாட்டிய மணிகள் நியமிக்கப்பட்டிருந்தனர். பாடகர்கள் ஐநூறு பேர். ஆலயத்திற்கு வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் முடியை காணிக்கையாக செலுத்துவதும் வழக்கத்திலிருந்தது. அதற்காக நியமிக்கப்பட்ட நாவிதர்கள் முன்னூறு பேர். அவ்வளவு ஏன், ஒவ்வொரு நாளும் இருமுறை கடலிலிருந்து ஒரு பெரும் அலை கிளம்பி முன்னேறி சற்றே தொலைவிலிருந்த சோமநாதர் ஆலய படிக்கட்டுகளை தொட்டு வணங்கி திரும்பும் என்று ஊர் மக்களால் வியந்து பேசப்பட்ட திருத்தலம் அது. தொலைவிலிருந்தே ஜொலித்து கொண்டிருந்த புகழ் வாய்ந்த இந்த ஆலயத்தை தன் படையின் முன்னணியில் குதிரை மீது அமர்ந்து பார்வையிட்ட முகமது கஜினியின் கண்களில் ஆர்வமும் அவசரமும் கொப்பளித்தன. இதுதான் அந்த பணக்கார கோயிலா என்று முணுமுணுத்த அவனது இதய துடிப்பு உற்சாகத்துடன் அதிகரித்தது. முன்னேறுங்கள் என்று ஆணையிட்டான் கஜினி. ஏந்திய ஈட்டிகளுடனும் அகலமான வாட்களுடனும் பாய்ந்தது ஆப்கான் படை. சோமநாதர் கோயில் தனக்கு ஒரு திறந்த வீடாக இருக்கும் என்றே நினைத்தான் கஜினி. இப்படி வழிமறித்து எதிர்ப்பார்கள் என்று அவன் கனவிலும் நினைத்திருக்க மாட்டான். ஓட்டமெடுப்பதற்கு பதில் பல்லாயிரக்கணக்கில் ஊர் மக்கள், கோயிலில் பணிபுரிபவர்கள், அர்ச்சகர்கள் திரண்டெழுந்து கூவிக்கொண்டும் அழுது கொண்டும் கதறிக்கொண்டும் ஓடி வந்தார்கள். கையில் கிடைத்ததை எல்லாம் எடுத்துக்கொண்டு கஜினியின் படையை எதிர்த்து நின்றார்கள். சுல்தானின் கண்கள் சிவந்தன. தடுப்பவர்களின் தலைகளை தரையில் உருளச் செய்யுங்கள் என்று கர்ஜித்தான் கஜினி. ஆப்கான் படை வீரர்களின் ஆயிரக்கணக்கான வாட்கள் சுழலத் தொடங்கின. வெட்டி தள்ள தள்ள மேலும் மேலும் மக்கள் முன்னேறி வந்து வழிமறித்தார்கள். அன்று சோமநாதர் ஆலயத்தின் வெளியே துண்டாடப்பட்டு உயிரற்று வீழ்ந்து கிடந்த ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களின் உடல்களை பதறி வந்த கடலலைகள் குளிப்பாட்டி சிவந்தன. இத்தனை வெறியாட்டத்திற்கு பிறகும் வெற்றிகரமாக ஆலயத்திற்குள் நுழைந்த கஜினி முகமது இரத்தமயமான அந்த சூழ்நிலையிலும் கோயிலின் செல்வ செழிப்பைக் கண்டு பிரமித்து போனான். உன்மத்தம் அடைந்தவர்களைப் போல விக்கிரகம், ஆபரணம் என்று ஒன்று விடாமல் அள்ளி மூட்டை கட்டினார்கள் சுல்தான் வீரர்கள்.
கர்ப்ப கிரகத்தில் ஒளிவீசிக் கொண்டு அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்த சிவலிங்கத்தின் மீது கஜினியின் பார்வை திரும்ப மேலும் பிரமித்தான். உடனே ஆச்சரியத்துடன் பக்கத்திலிருந்த படைவீரனின் ஈட்டியை வாங்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தான். ஈட்டியை சிவலிங்கத்தை சுற்றி நாலாபுறமும் சுழற்றி பார்த்தான். கஜினியின் கண்களில் இருந்த வியப்பு மெல்ல அகன்றது. வெறி புகுந்தது. பலே சாமர்த்தியமாகத்தான் அமைத்திருக்கிறார்கள். மேலே கூரையிலும் பக்கவாட்டிலும் உள்ள அந்த கற்களை அகற்றி தள்ளுங்கள். இது ஏதோ காந்த சக்தியின் வேலை என்று கஜினி ஆணையிட வீரர்கள் உடனே செயல்பட்டனர். சுற்றிலும் கற்கள் உடைக்கப்பட்டு அகற்றப்பட்டன. சிவலிங்கம் மெல்ல அசைந்தது. பிறகு கீழே இறங்கி இறங்கி தொப்பென்று வீழ்ந்தது. தன் இரு கைகளாலும் அலாக்காக இந்த சிவலிங்கத்தை தூக்கி வந்து கோயிலின் முன் போட்டு உடைத்தான் முகமது கஜினி. படைவீரர்கள் ஹோ வென்று ஆரவாரிக்க வானமும் சிவந்தது. சோமநாதர் கோயிலில் நடந்தேறிய இத்தனை கொடூரத்தையும் விவரமாக சற்று வருத்தத்துடன் எழுதியிருப்பவர் அல்காஸ்வினி எனும் அரபு நாட்டு சரித்திர ஆராய்ச்சியாளர். காரியம் முடிந்த பின் கடைசி முறையாக இந்தியாவை ஒரு நிறைவான பெருமூச்சுடன் திரும்பி பார்த்துவிட்டு நாடு திரும்பினான் முகமது கஜினி. சோமநாதர் கோயிலில் இருந்து அவன் கொண்டு போன தங்கம் மட்டுமே ஆறு டன் எடைக்கு மேல் என்பது குறிப்பிடத்தக்கது. அல் காஸ்வினி என்றில்லை, பல முஸ்லிம் சரித்திர பேராசிரியர்கள் கஜினி முகமது பற்றி குறிப்பிடும்போது அவன் தேவையில்லாமல் வெறியாட்டம் ஆடியதாகவே வருந்தி குறிப்பிடுகிறார்கள். இத்தனைக்கும் சாம்ராஜ்யம் நிறுவும் எண்ணம் எதுவும் கஜினிக்கு இருந்ததாக தெரியவில்லை. ஆகவே அவன் நிகழ்த்திய கொடுமையை நியாயப்படுத்தக்கூடிய வாதங்களை யாரும் எடுத்து வைக்க முன்வரவில்லை. சுருக்கமாக சொல்லப்போனால் முகமது கஜினியை கொலைவெறி பிடித்த ஒரு கொள்ளைக்காரனாகத்தான் நாம் கொள்ள முடியும். இதில் மாறுபட்ட கருத்துக்களுக்கு இடமில்லை. ஆனால் ஒன்று, கொள்ளையடித்த பெரும் செல்வத்தை கொண்டு தன் சொந்த ஊரான கஜினியை சிறந்த நகரமாக உருவாக்க செலவழித்தான். அருமையானதொரு லைப்ரரியும் மியூசியமும் மக்களுக்காக கட்டித்தந்தான். அவன் அரண்மனையில் கவிஞர்களும் பாடகர்களும் ஓவியர்களும் கூடி தங்கள் கலைத்திறனை சுல்தான் முன் காட்டி அவனை மகிழ்வித்தார்கள். பிர்தௌசி, அல்பெரூனி போன்ற புகழ் வாய்ந்த சரித்திர ஆராய்ச்சியாளர்கள், எழுத்தாளர்களை அவன் அன்புடன் தன்னோடு வைத்து கொண்டிருந்தான். அவர்களும் பெரும் செல்வாக்குடனும் சகல வசதிகளுடனும் வாழ்ந்தார்கள். ஆம், கஜினிக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கத்தான் செய்கிறது. வடமேற்கில் தொடர்ந்து கஜினி முகமது படையெடுத்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில்தான் ஒரு மாவீரன் இந்தியாவின் தெற்கு பகுதியிலிருந்து ஒரு பெரும் படையுடன் கிளம்பி வடக்கு நோக்கி வந்து சேர்ந்தான். அவனுடைய வீரர்களை யாராலும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. இன்றைய ஹைதராபாத், ஒரிசா, வங்காளம் எல்லா நாடுகளும் அந்த மன்னன் வீரத்தின் முன் மண்டியிட்டன.
கங்கை நதி நீரை குடங்களில் நிரப்பி தான் வெற்றி கண்ட மன்னர்களின் தலைமீது வைத்து தன் ஊருக்குத் திரும்பினான் அந்த மன்னன். அந்த மாவீரன்தான் தமிழகத்தை ஆண்ட ராஜேந்திர சோழன். இந்தியாவின் வடமேற்கே கஜினி படையெடுத்து வந்திருக்கும் விஷயத்தை நிச்சயம் ஒற்றர்கள் ராஜேந்திர சோழனிடம் சொல்லாமல் இருந்திருக்க மாட்டார்கள். ஆனால் ராஜேந்திர சோழனின் விருப்பம் கப்பற்படையுடன் சென்று மலேயா, சுமத்ராவை கைப்பற்ற வேண்டும் என்பதாக இருந்தது. தென்னாட்டிலிருந்து வந்திருக்கும் ஒரு மாமன்னன் கங்கை வரை வந்து வெற்றி கொடி நாட்டிய விஷயம் முகமது கஜினிக்கும் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். சிந்து நதியை கடந்தது போதாதா, கங்கையை வேறு கடந்து படைபலம் தெரியாமல் யாரோ ஒரு தென்னாட்டு மன்னனுடன் யார் மோதிக் கொண்டிருப்பது, எதற்கு வீண் வம்பு என்று தன் கவனத்தை வடமேற்கு பகுதிகளிலேயே கஜினி செலுத்தியிருக்க வேண்டும். கஜினி முகம்மது, ராஜேந்திர சோழன் இருவரும் போர்க்களத்தில் நேருக்கு நேர் சந்திக்காமலேயே திரும்பினார்கள் என்கிறது வரலாறு. ஆப்கானிஸ்தான் திரும்பிய கஜினி முகமது ஒரு விஷ காய்ச்சலில் படுத்து ஆயிரத்து முப்பதில் இறந்து போன செய்தி கேட்ட வட இந்தியா நிம்மதி பெருமூச்சு விட்டது என்றே கூறலாம். கஜினி, பிறகு கோரி முகமது, பிறகு தைமூர், இப்படி தொடர்ந்து இந்தியாவிற்குள் வேற்று நாட்டவர்கள் படையுடன் புகுந்தும் இந்திய குறுநில மன்னர்கள் ஒன்று சேர்ந்து எந்த ஒரு தற்காப்பு நடவடிக்கையையும் எடுக்காதது ஒரு பரிதாபகரமான உண்மை. ஒன்றுபட்டால்தான் உண்டு வாழ்வு என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் இந்த ராஜபுத்திர மன்னர்கள். தவிர மறதி என்கிற வியாதியும் அவர்களை பீடித்திருந்தது. ஒவ்வொரு முறை அந்நிய படை வரும்போதும் விழித்து கொண்டு அவசரகதியில் அரைகுறையாக ஒருங்கிணைவதும், படையெடுப்பு முடிந்தவுடன் எல்லாமே மறந்து விடுவதும், பிறகு பழையபடி கச்சிதமாக பிரிந்து உள்ளூர் சண்டையில் இறங்குவதும் அவர்களுக்கு வழக்கமாகி போனது. இதற்கு பிருத்விராஜ் மற்றும் ஜெயச்சந்திரன் ஒரு சிறந்த உதாரணம். இந்தியர்களின் தொடர்ந்த தோல்விக்கு மேலும் சில காரணங்கள். அந்நிய படை இந்தியாவிற்குள் நுழைய வழி கைபர் கணவாய் அல்லது கோமால் கணவாயாக இருந்தது. சீனர்களைப் போல ஆயிரத்து ஐநூறு மைல் நீள நெடுஞ்சுவர் கூட தேவையில்லை. இந்த இரண்டு கணவாய்களை காக்க சிறு கோட்டைகளை கூட எழுப்பவில்லை இந்திய மன்னர்கள். உங்களை காக்க நான் ஏன் கோட்டை எழுப்ப வேண்டும் என்கிற ரீதியில் காழ்ப்பு உணர்ச்சியும் விதண்டாவாதமும் அன்று மலிந்திருந்ததுதான் காரணம். இத்தனைக்கும் வடபுலத்து அரசர்கள் பலர் உறவினர்கள். இந்திய மன்னர்களுக்கு நல்ல ஜாதி குதிரைகள் வளர்ப்பு என்பது எப்போதுமே புரிபடாமல் இருந்தது. சோழர்கள் கூட வருடா வருடம் ஐயாயிரம் பத்தாயிரம் என்று குதிரைகளை அரபு நாடுகளிலிருந்து இறக்குமதிதான் செய்தார்கள். ஆனால் ஆப்கான் குதிரைப்படையோ பிரத்யேக போர் பயிற்சி பெற்று சிக்கென்று இருந்தது. ராஜபுத்திரர்கள் நேரடி போரில் மாவீரர்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் போர் தர்மத்தை பின்பற்றுகிறேன் பேர்வழி என்று களத்தில் அவர்கள் தேவையில்லாத பெருந்தன்மை காட்டுவதை ஒரு பெருமையாக கருதினார்கள். அது பலமுறை வினையாக முடிந்தது. முதல் யுத்தத்தில் முகமது கோரியை வெற்றி கொண்டும் பிருத்விராஜ் அவனை கொல்லாமல் விட்டது ஒரு உதாரணம்.
பொதுவாகவே பல இந்திய மன்னர்களுக்கு போர் என்பது வீரம் கலந்த ஒரு பொழுதுபோக்காகவே இருந்தது. ஆகவே தற்காப்புக்காக யுத்தம் செய்வதோடு நிறுத்திக் கொண்டார்கள். வலிய சென்று தாக்குதலே சிறந்த தற்காப்பு என்கிற உண்மையை அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. அண்டை நாட்டு படையினரின் கதை வேறு. மலைகளையும் நதிகளையும் கடந்து அவர்கள் இந்தியாவிற்கு வர காரணம் அவர்களுக்காக இங்கு காத்திருக்கும் பெரும் செல்வம். அது அவர்களுக்கு ஒரு இலக்காக இருந்தது. இந்திய வீரர்களோ கடமைக்காகவும் வீர மரணத்துக்காகவும் மட்டுமே களம் குதித்தார்கள். வந்தவர்களை மதம் இணைத்திருந்தது. நம்மவர்களை ஜாதிகள் பிரித்து வைத்திருந்தன. இங்கே படையில் பெரும் பதவிகள் தரும்போது ஜாதியையும் கருத்தில் கொண்டு செயல்பட்டார்கள். ஆப்கான் படையில் திறமைக்கு மட்டுமே மதிப்பு தரப்பட்டது உண்மை. முகமது கஜினிக்கு பிறகு வந்த கோரி முகமதுவின் வெற்றிகரமான இந்திய படையெடுப்பு பற்றி சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டோம். கோரி முகமது ஊர் திரும்பும் முன் இந்தியாவின் வடபகுதியை தன் சார்பில் ஆட்சி புரிய தேர்ந்தெடுத்தது தன் பிரதம தளபதிகளில் ஒருவனை. அந்த தளபதியின் பெயர் குத்புதீன் ஐபக். கோரிக்கு அடிமையாக சேவகம் புரிந்து சேனாதிபதியாக படிப்படியாக உயர்ந்து பிறகு டெல்லி மன்னனாக அரியணையில் அமர்ந்தான் குத்புதீன் ஐபக். எத்தனையோ அரசர்கள் கட்டிய அமர்க்களமான மாளிகைகளை எல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட அடிமையாக வாழ்க்கையை ஆரம்பித்த குத்புதீன் துவக்கி வைத்த ஒரு அதிசயம் டெல்லியில் உயர்ந்து நின்று அவன் பெருமையை இன்றைக்கும் முரசு கொட்டி கொண்டிருக்கிறது. அதுதான் குதுப் மினார். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.